நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மச்சான் செய்த இரண்டாவது மேரேஜ். தடுத்து நிறுத்திய ஆட்டோ டிரைவர். பழிக்கு பலியாக நடந்த கொடூரம். பனிரெண்டு மணி நேரத்தில் சிக்கிய மூன்று பேர். கோவையை உலுக்கிய சம்பவம். கோவை சுந்தராபுரம் பகுதியில் வசித்து வந்தவர் பிரபாகரன். முப்பத்தி இரண்டு வயதான இவர் வாடகை ஆட்டோ ஓட்டி குடும்பம் நடத்தி வந்தார். கடந்த ஜூலை ஐந்தாம் தேதியன்று எப்போதும் போல வேலைக்கு செல்வதாக அவரது மனைவி சண்முக பிரியாவிடம் கூறிவிட்டு ஆட்டோவில் சென்றார். ஆனால் அதன் பிறகு பிரபாகரன் வீடு திரும்பாத நிலையில் செட்டிப்பாளையம் வடச்சித்தூர் சாலையில் பிரபாகரன் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக தகவல் மட்டும் அவரது மனைவிக்கு சென்றுள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பிரபாகரனின் மனைவி சண்முக பிரியா கணவர் கொலை சம்பவம் குறித்து நெகமம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த நெகமம் போலீசார் கொலை செய்யப்பட்ட பிரபாகரனின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி விசாரணை நடத்தி வந்தனர். தொடர்ந்து கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்க உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து தனிப்படை போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பிரபாகரனின் தங்கை கணவரின் நடவடிக்கையில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து சந்தேகத்தின் பேரில் பிரபாகரனின் தங்கை கணவரான முப்பத்தி ஆறு வயதான சாதிக் பாஷா என்பவரை போலீசார் அழைத்து விசாரணை நடத்தினர். அதில் போலீசாரின் கேள்விகளுக்கு சாதிக் பாஷா முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் மேலும் சந்தேகமடைந்த போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில்தான் கொலை நடந்த அதிர்ச்சி பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது. இறந்த பிரபாகரனின் தங்கையை சாதிக் பாஷா திருமணம் செய்து குடும்பம் நடத்தி வந்துள்ளார். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து தனித்தனியாக வாழ்ந்து வந்துள்ளனர். அப்போது சாதிக் பாஷா வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்கு சாதிக் பாஷா மனைவியின் அண்ணன் பிரபாகரன் எதிர்ப்பு தெரிவித்து தடையாக இருந்துள்ளார். இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக சாதிக் பாஷா பிரபாகரனை தீர்த்து கட்டவும் முடிவு எடுத்துள்ளார். அதன்படி பிரபாகரன் ஆட்டோ ஓட்டுவதை தெரிந்த சாதிக் பாஷா ஆட்டோ சவாரி என்று வரவழைத்தும் பின்னர் தனது நண்பர் மணிகண்டன் மற்றும் இளஞ்சிறார் ஒருவருடன் சேர்ந்து பிரபாகரனை சாதிக் பாஷா தீர்த்து கட்டியதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து கொலையாளிகள் மூன்று பேரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். தொடர்ந்து சாதிக் பாஷா மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவர் சிறை காவலில் வைக்கப்பட்ட நிலையில் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய இளஞ்சிறார் மட்டும் அரசு கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டான். ஆட்டோ டிரைவர் கொலை செய்யப்பட்ட பனிரெண்டு மணி நேரத்திற்குள்ளேயே குற்றவாளிகளை கோவை போலீசார் கைது செய்ததும் குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.